Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை நான்காம் பாதம் நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை பார்க்கும் பொழுது இந்த வருடம் உங்க ராசியிலேயே ரிஷப ராசியிலேயே பிறக்குது. அது கிருத்திகை நட்சத்திரத்துல பிறக்குது. அப்போ அங்க சந்திரன் உச்ச பலம். அப்போ முயற்சி ஸ்தானாதிபதி இந்த வருடத்தின் தொடக்கத்திலே உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். கன்னி லக்னத்துல பிறக்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். அப்போ பூர்வ புண்ணியம் பலப்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ நினைத்த காரியங்கள் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எதையெல்லாம் செயல்படுத்த முடியாமல் அப்படியே விட்டு வைத்தீர்களோ அதையெல்லாம் எடுத்து செய்வதற்குண்டான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. முயற்சிகள் பலிக்கும், தொட்டது துலங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. ஏன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறக்கிறது அல்லவா? கிருத்திகைங்கிறது உங்க ராசிக்கு, அதாவது சூரியன் நான்காம் அதிபதியினுடைய நட்சத்திரத்துல இந்த வருடம் பிறக்கிறது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. அப்ப சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த வருடம் உங்களுக்கு தென்படும்.
என்ன சார் சுகஸ்தானத்தை பெருக்கிறது? நிறைய வருடங்கள் வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப வருடங்களாக ஆசைப்பட்டிருக்கோம், அந்த கனவு நிறைவேறலைன்னா இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசி என்பர்கள் நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய அந்த யோகம் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது பரிபூர்ணமாக இருக்கிறது. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். பொருளாதாரம் ஏற்றமடையும். கல்வியில் இருந்து வந்த தடைகள், பிரச்சனைகள் அத்தனையும் விலகப் போகிறது. வாக்குத்தன்மை பலப்படப் போகிறது. அறிவார்ந்த செயல்களில் ஈடுபடப் போகிறீர்கள். புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய ஒரு வருடம். கன்னியா லக்னத்துல பிறக்கிறார், புதனுடைய ஆளுமையில் பிறக்கிறது. அந்த புதனுங்கிறது தனாதிபதி. தனம் பெருகப் போகிறது. பணம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனமழை பொழியக்கூடிய ஒரு வருடம். பணத்தில் பிரச்சனை இருக்காது, பண தட்டுப்பாடு நிச்சயமாக இல்லை. அப்ப பணத்தட்டுப்பாடு இல்லை எப்படின்னா உங்களுக்கு தொழில் நன்றாக அமைகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ தொழிலுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இப்ப பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல போய் அமர்கிறது. பாக்யாதிபதி லாபஸ்தானம், தொழில் ஸ்தானத்தின் அதிபதி லாபஸ்தானம், குருவினுடைய பார்வை. அதாவது இந்த ஜூன் மாதம், அது அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்கும். எப்பன்னா ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகி இங்கு உச்ச பலம் அடைய போகிறது. அப்ப இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடத்தை பார்க்குது. அப்ப லாபங்கள் பெருகும், மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம். அப்போ அந்த குரு பகவான் தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சனி பகவான், சனிங்கிறது உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் இருக்கு. அப்போ சனி குரு கனெக்டிவிட்டி கொடுக்கிறது. அப்ப அந்த சனி குரு கனெக்டிவிட்டி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியங்கள் வளரக்கூடிய அமைப்பு. என கால சக்கரத்தினுடைய ஒன்பதாம் இடம் தனுசு, பத்தாம் இடம் மகரம். அப்போ அந்த குரு சனி கனெக்டிவிட்டி யாருக்கெல்லாம் இருக்கிறதோ உங்க ஜனன ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பணம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு தன்மைங்கிறது உருவாக்கும். அதுவும் இந்த வருடம் அந்த கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய வருடமாக இருக்கிறதுனால பெரிய மனிதர் என்கின்ற அமைப்பை நிச்சயமாக இந்த உலகத்துக்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டும். அப்ப தொழிலில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷபத்துக்கும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சுகம் நன்றாக இருக்க போகிறது. தாய் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய, பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய, இந்த சொத்து ரீதியாக பாக பிரச்சனை ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகப் போகிறது. பூர்வ அதாவது பூர்வீகம் அப்படின்னாலே அந்த அந்த குல தெய்வம், அந்த உங்க பூர்வீக முன்னோர்களினுடைய ஆதரவு இந்த வருடம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய, மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அந்த அமைப்புங்கிறது இந்த வருடம் நிச்சயமாக உண்டு. குழந்தை காரக கிரகமான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்ப்பதும் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறதும் குழந்தை இல்லாத இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக உங்களுக்கு அமைகிறது. அந்த குரு பகவான் பாருங்க, அதுவும் இந்த வருடத்தின் ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் ரிஷபத்துக்கு திருமணம் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த வருடம் உண்டு. சுப விஷயங்கள் உங்களுக்கோ உள்ள உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ நிச்சயமாக உண்டு. சார், போன வருடம் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனையோ முயற்சிகள் எடுத்தோம் சார், ஒன்றும் நடக்கலை சார், திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கு, எங்கள் ஏஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, எனக்கு அது ஒரு குறை, மற்ற எல்லா விஷயம் கரெக்டாக இருக்குது, அது மட்டும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு பிடித்த வரன் அமையல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு நல்ல நிகழ்வாக சுப விஷயமாக திருமணம் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்களுக்கு. நிறைய பேருக்கு வலி சார், கடன் வலி, கடன் தொல்லை, கடன் வாங்கிட்டோம் சார், ஏதோ ஒரு வகையில் கடன் அடைக்க முடியலையே சார், கடனால் பிரச்சனை இருக்குது சார், எதிரிகளால் பிரச்சனை இருக்குது சார், இந்த மாதிரி ஒரு வலிகளோடு இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அந்த வலியிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எப்படி சார் சொல்றீங்க வலியிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடம்? எட்டாம் அதிபதி, ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் அப்படின்னா அந்த எட்டாம் இடத்தின் வாயிலாகத்தான் நடக்கும். அந்த எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு எட்டுல போய் உட்கார்ந்திருக்கார். வலிகளுக்கே வலியை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கும் பொழுது எதெல்லாம் உங்களுக்கு வலியை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த வலியிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். அப்ப என்ன சார் வலி? பணம் எங்கேயா கொடுத்து வரலையா? பணம் வரும், ரிட்டர்ன் வரும். பணத்தை இழந்தவர்கள் மீட்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை. வம்பு வழக்கு செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், அந்த வழி அந்த வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, எதிரி தொல்லைகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய. வேலையில ஒரே தொல்லை சார், எங்க மேலதிகாரிகள் கீழே ஏதோ ஒரு வகையில் இல்லாதவர்கள் எல்லாம் இப்போ வேலை மாற்றலாகக்கூடிய அமைப்புகள், நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய யோகம், உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம், ரிசர்ச்சில் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய யோகம், ஆராய்ச்சி துறையில் ஈடுபட்டு ஒரு புகழை அடையக்கூடிய தன்மை, கண்டுபிடிப்பு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். குரு உச்சபலம், சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, நிதித்துறை, நீதித்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பர். ஏன்னா குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து சம சப்தம பார்வையாக உங்க பாக்கியத்தை பார்க்கிறார். நிச்சயமா பாக்கியம் உண்டு. பெரிய மனிதர்களின் தொடர்புகளை பெற்று தரும். நிறைய பேருக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி சக்சஸ் கொடுக்கும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். நிறைய பேர் அந்த மன உறுதியோட தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நிறைய ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. மனம் நன்றாக இருக்கும், மனத்தில் தெம்பு கிடைக்கும், தைரிய வீரியத்துடன் செயல்படும், எதையும் சமாளிக்கலாம், சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடம். அரசியல்ல புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், அதிகாரத்தில் நிலைநாட்டக்கூடிய தன்மைகள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், கலைத்துறையில் என்ட்ரி ஆகக்கூடிய நிறைய ரிஷபத்துக்கு கலைத்துறையில் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ எந்த கலைத்துறையாக இருந்தாலும் அந்த கலைத்துறைக்குள்ள என்ட்ரி ஆகி அதில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடம். அப்போ ரிஷபத்துக்கு இந்த வருடம் உன்னதமான உயர்வை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, யோகத்தை தரக்கூடிய, வழிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று உங்களுக்கு பிடித்த அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும்.
ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.